வணக்கம். வாணியம்பாடி அருகே தனது சொந்த கிராமத்தில் உழவர் தினத்தில் பசு மற்றும் காளைகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் காளைகளை அலங்கரித்து கிராம மக்கள் மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களோடு இணைந்து வழிபட்ட அதிமுக முன்னாள் எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள் வீதியில் மாடுகளை ஓடவிட்டு கிராம மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினார். வருடம்தோறும் வயலில் உழைத்து உணவளிக்கும் பசு மற்றும் காளைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தை திருநாளில் இரண்டாம் நாளன்று உழவர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பெத்தவேப்பம்பட்டு பகுதியில் அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் தனது சொந்த கிராமத்தில் கிராம மக்களோடு இணைந்து உழவர் தினம் கொண்டாடினார். அப்பொழுது பசு மற்றும் காளைகளுக்கு வர்ணம் பூசி அலங்கரித்து பின்னர் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பட்டியில் இருந்த பசு மற்றும் காளைகளை வீதியில் ஓடவிட்டு கிராம மக்கள் கண்டுகளிக்கும் நிகழ்ச்சியினை எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இதனைத் தொடர்ந்து கிராம மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கோபால் மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதேபோல் முன்னாள் அதிமுக எம்எல்ஏ கோ we Sampathkumar Vallipattu பகுதியில் உள்ள தனது விவசாய நிலத்தில் உழவர் தினத்தில் வருடம்தோறும் உழைத்து உணவளிக்கும் காளை மற்றும் பசுக்களுக்கு எருதுவிடும் விழாவில் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று முதல் மற்றும் இரண்டாம் பரிசுகளை பெற்று வந்த வாயு புத்திரன் என்ற காளை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போட்டியின் போது இறந்துவிட்ட நிலையில் அதற்கான சிறப்பு பூஜை செய்து வழிபட்டார்கள். நிகழ்ச்சியின் போது வாணியம்பாடி நகர கழக செயலாளர் சதாசிவம், ஆலங்காயம் பேரூராட்சி கழக செயலாளர் சிவகுமார், ஒன்றிய குழு உறுப்பினர் பிரபாகரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், கிராம மக்கள், இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஜோலார்பேட்டை பொதுமக்களுக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் பி கே ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் சார்பாகவும் ஸ்ரீ ராகவேந்திரா சேவா ட்ரஸ்டின் சார்பாகவும் திருமலை சேவா ட்ரஸ்டின் சார்பாகவும் மக்கள் சட்ட உரிமைகள் சார்பாகவும் முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் சிறப்பான விளையாட்டுப் போட்டி, சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள், ஓட்டப்பந்தயம், கோணிப்பை ஓட்டம், மியூசிக்கல் சேர், கயிறு இழுக்கும் போட்டி மற்றும் கோலப் போட்டி இவைகளெல்லாம் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடைபெற்றது. ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட அன்னதா மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் பரிசுகள் வழங்க இருக்கின்றோம். மாலை நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு பரிசுகள், வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்க காத்து கொண்டிருக்கின்றோம், ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த.